Pongal பரிசா மூவாயிரம் ரூபாய் தமிழ்நாடு அரசு கொடுக்கறத அன்புமணி விமர்சிச்சிருக்காரு. வரக்கூடிய தேர்தலில் திமுக அரசு வந்து தோத்துரும் அப்படின்ற ஒரு பயத்துல இந்த பொங்கல் பரிசை கொடுக்குது அப்படின்னு சொல்லி அன்புமணி விமர்சிச்சிருக்காரு. இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க, இந்த மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசையும் மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
மக்கள், ஏழை மக்கள் பிரயோஜனப்படட்டுமே. ஏழை மக்களுக்கு அந்த மூவாயிரம் ரூபா கிடைச்சதுன்னா சந்தோஷமும், தமிழர் திருநாளை சிறப்பாக கொண்டாடட்டுமே. அது கிடைச்சதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். அன்புமணியே தோத்து தானே இருக்காரு. அப்பாவுக்கு மகனுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது. முதல்ல அவர் அவர் இதை சரி பண்ண சொல்லுங்க. அன்புமணி வந்து அவர் அப்பா கூட முதல்ல காம்ப்ரமைஸாக போகட்டும், அதுக்கப்புறம் அவர் இந்த கேள்வியை கேட்டால் நான் அவருக்கு பதில் சொல்கிறேன்.
அதாவது இன்னைக்கு நேற்று நினைக்கிறேன், எடப்பாடியோட கூட்டணி வச்சிருக்காரு. எடப்பாடியை அதற்கு முன்னே அவர் என்ன சொன்னார்? இவர் ஒரு மண், எடப்பாடிங்கிற ஒரு மண், எதுக்குமே லாய்க்கு இல்லாதவர். ஜெயலலிதா வந்து எந்த ச ஒன்றுமே தெரியாத ஒன்றுமே தெரியாத அமைச்சர்களை தான் வச்சிருக்கிறாரு. அப்படி இருந்தால் தான் அமைச்சராக அவையில் அவங்க வச்சுருப்பாங்க. ஒன்றும் தெரியாத மண் இவங்க. இவங்களை பற்றி இவங்க இவங்கெல்லாம் வந்து என்ன செஞ்சிட போகிறாங்க நாட்டில், இவங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியாது, ஆளை தகுதி இல்லாதவர்னு சொன்னவர். அவர் இதை சொல்கிறாருந்தாக்கா அதை நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. மக்கள் அதை பெருசாக எடுத்துக்கல. மக்கள் அதை ஒரு ஒரு பொருட்டாகவே அவர் எடுக்கல. ஏன்னா முதல்ல அவங்க கட்சியவே அவங்களுக்கு காப்பாற்ற முடியல. அவங்களுக்குள்ளே தகப்பனும் மகளுக்குள்ளே சண்டையாக இருக்குது. முதல்ல அவங்க கட்சியை அவங்களுக்குள்ள பார்க்க முடியலங்கும் போது திமுகவை குறை சொல்கிறதுக்கோ அவங்க அவங்களுடைய இன்னும் பிற அதாவது மக்கள் பணியில் செய்யும்போது சொல்கிறதுக்கோ அவங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்துலேருந்து இந்த மாதிரி பொங்கலுக்கு இருக்கட்டும், இதில் பல ம மக்களுக்கு வந்து இயற்கை பேரிடர் காலத்துலேயும் சரி உதவித்தொகைகள் கொடுத்துருக்குறாங்க. அந்த உதவித்தொகைகள்லாம் வந்து அப்போ வந்து இதுதான் இந்த மாதிரி தான் கருதப்படுமா? தோற்றுருவோம் தான் கிடையாது. அன்புமணி விமர்சிக்காட்டாதான் அதிசயம், ஆச்சரியம். கண்டிப்பாக அவர் விமர்சிக்க தான் செய்வார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவரும் வந்து ஒரு வகையில் பிஜேபியோடைய பிடியில் இருக்கிறார். திமுக விமர்சிக்க, திமுக விமர்சிக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரி சொல்ல தான் செய்வாங்க. அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இதில் ஒன்றும் நம்ம வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் நினைக்க தேவையில்ல அவர் விமர்சிக்கிறது.
அது கண்டிப்பான முறையில் மக்களுக்கு கொடுக்குறது ரொம்ப பிரயோஜனம் சார். இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் அந்த மூவாயிரம் கொடுக்குறது இன்றைக்கி பொங்கலுக்கு நீ பண்டிகைகள் வர்றதுனால மக்கள் வந்து செலவினங்களுக்கோ மற்றதுக்கோ ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் கண்டிப்பாக அதுவும் நம்ம நீங்கள் இந்த அடுத்து வர்ற எலெக்ஷனுக்கு ஒரு ஒரு முக்கிய முக்கியமான பிரயோஜனமான வேலை. ஆமாம்.
சார் அன்புமணி சார் அன்புமணி பற்றியெல்லாம் பேசக்கூடாது சார். அப்பம் பிள்ளைக்கே பிரச்சனை சார். அது ஒரே வீட்டில். அப்போ அவங்களுக்கு என்னென்னா, அவங்களுக்கு வந்து அதே வர்க்கத்துக்கு செய்யணும்னு அவங்களுக்கு கிடையாது, எண்ணம் கிடையாது. அவங்களுக்கு என்னக்கா அவங்களுடைய அவங்க அவங்க குடும்பத்தில் பணத்தை பறிக்கணும், நல்லா ஆளணும், மினிஸ்டர் பதவி வேணும், பணம் வேணும், இதுவாக தான் பண்ணாலும் தெரியும். அவங்க வர்க்கத்துக்கு எதுவும் அவங்க செய்யலை, அதுதான் பிரச்சனை. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இது ஸ்டாலின் வந்து இப்படி அப்போ ஆப்போசிட்டாக பண்ணால் ஓட்டு யாரும் போட மாட்டாங்க, நம்ம கட் நம்ம ஆளுங்களே அவங்க ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற ஒரு தாட்டில் அவங்க அது மாதிரி பேசுகிறாங்க. வேறு ஒன்றும் இல்லை.
அதுதான்.
அவர் சொல்லுவாருங்க ஆயிரம் ஃபஸ்ட்டு அவருக்கும் அவங்க அப்பாவுக்குமே க ஃபஸ்ட்டு அந்த அந்த ஒரு இதுவே சரியில்லை அப்படின்னு அவங்களுக்குள்ளே தகராறு இருக்குது. அப்படின்னு இவங்கெல்லாம் நாட்டை காப்பாற்றும் அதெல்லாம் சும்மா பேச்சு. அதெல்லாம் ஒரு கட்சின்னு நம்ம சொல்கிறது ஒன்றும் அது வந்து அவங்கவுங்க வந்து அந்த கட்சி இந்த கட்சி வன்னியர் கட்சி அந்த கட்சி ஒரு கட்சியை தொடங்கி அவங்களா ஒரு பார்ட்டி வச்சுன்னு அவங்கவுங்க ஒரு குரூப் ஒரு இடத்துல ஒரு இதில் போய் பூந்துக்கிறாங்க. ஒரு ஒரு கட்சியில் போய் நான் வரேன் நீ வரேன்ட்டு இவ்வளோ அவங்க இப்போ எவ்வளோ வந்து எத்தனை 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 ஸ்டேட்டு வந்துக்கிறாங்க சொல்லுங்கள். நம்ம ஸ்டேட்டில் எத்தனை இடத்துல வந்துக்கிறாங்க சொல்லுங்கள். அதெல்லாம் வர முடியாது. இப்போ பார்க்க போனால் டிஎம்கே தான் அவங்க ஓட்டு தான் கரெக்டாக கரெக்டானபடி டிஎம்கே ஓட்டு டிஎம்கே தான் விழும். ஏடிஎம்கே ஓட்டு தான் எல்லாமே பிரிச்சுன்னு போகிறோம். அது விஜயா இருக்கட்டும், அது வேறு யாருன்னா அன்புமணியா இருக்கட்டும், வேறு யார் எந்த கட்சினா இருக்கணும், ஏடிஎம்கே கட்சியினுடைய ஓட்டு தான் பிரிஞ்சு பிரியுமா காண்டி டிஎம்கே ஓட்டு ஒரு காலம் பிரியாது. அந்த ஓட்டு ஆசிட்டிஸ் அப்படியே தான் விழும். அதனால் நாட்டை காப்பாற்றுறதுக்கு யார் முன் வந்துக்கிறாங்களோ அவங்களுக்காக மக்கள்லாம் சேவை செஞ்சு அதை அனு அனுகூலமாக அதை இது பண்ணி போகிறது தான் நல்லதாக எனக்கு என்னுடைய கருத்து. அவ்வளோதான். ஆக வந்து மக்கள் இதை சிந்திச்சு கரெக்டாக ஓட்டு போடணும், அவ்வளோதான். அவங்க இது தராங்க அது தராங்கன்னு எல்லாம் தருவாங்க, அந்த டைமுக்கு தருவாங்க, அது வேறு. இது வந்து அரசாங்கம் கரெக்ட் கரெக்டாக நடத்துதா, படிக்கிற பசங்கள்லேருந்து வேலை வாய்ப்புலேருந்து எல்லாம் வேலை வாய்ப்பு திட்டம், மற்றபடி எல்லாருக்கும் நல்ல சேவை செய்கிற ஒரு ஆட்சி எதுவோ அதை பார்த்து ஓட்டு போடணும். இப்போதைக்கு திமுக தான் இப்போதைக்கு இருக்குது, அது கரெக்டான கட்சியாக ஒழுங்கான கட்சியாக இருக்குது. மற்றதெல்லாம் அரை குறை கட்சி தான் எல்லாம், மீதி எல்லாமே டோட்டலாக. இப்போ விஜய் வந்தார், விஜய் வந்து எல்லா ஸ்டேட்லேயும் வந்து நம்ம ஸ்டேட்டில் எல்லா இடத்துலையும் வந்துட போகிறதில்ல. அதே ஏதோ கொஞ்சம் ஓட்டு அவருக்கு கிடைக்கும். மக்கள் ஏதோ நடிகர்னா எல்லாம் தான் ஓடுவாங்க. இப்போ அஜித் என்னன்னா அவருக்கு தான் பெரும்பாலான ஓட்டு வாங்குவார். அதுக்கு என்ன செய்ய முடியும்? எல்லாம் அப்படி தான் போகும். அதனால் தயவு ஆ ஓகே சார், தயவுசெய்து மக்கள் சிந்திச்சு எல்லாம் கரெக்டாக ஓட்டு போடணும்.
நல்லது தான், நல்லது தான். பொங்கல் பரிசு நல்லது தான். அது ஒரு மகளிர் உரிமை தொகை மாதிரி, மகளிருக்கு கலைஞர் பேருந்து பயணன்ற மாதிரி இதுவும் ஒரு நல்ல விஷயந்தான், வரவேற்கின்ற விஷயந்தான். இதில் இதில் அரசியல் பேசுகிறவங்க அரசியல் பேசுவாங்க, புரியுதுங்களா? இப்போ நான் எங்கள் அம்மாவுக்கு நான் காசு கொடுக்குறேன்னா இல்லையோ தெரியல, ஆனால் எங்கள் அம்மா மாதம் அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி எனக்கு ஒரு இரநூறுபா பெட்ரோல் கொடுக்குறாங்க, புரியுதுங்களா? நான் காசு கொடுக்குறேன்னான்னு எனக்கு தெரியல, ஆனால் எங்கள் அம்மா ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கி எனக்கு பெட்ரோலுக்கு இரநூறுபா காசு கொடுக்குறாங்க.
இல்லை, ஏன்னா இது வந்து மக்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுறது, அதனால் கொடுக்குறது நல்லது தாங்க. எல்லாரும் பயன்படுற, ஏழைகள் எல்லாரும் பயன்படுறதுக்காக வேண்டி தான். இப்போ அன்புமணி பார்த்தீங்கன்னா அவர் எப்படி வேணாலும் பேசுவார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திமுக கூட கூட்டணி வந்துருச்சுன்னா இது வந்து வ வரவேற்கிறங்குவார், அதிமுக கூட எது, அதனால் அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்க கூடாதுங்க. அன்புமணியில் பேசுறதுல பெருசாக எடுத்துக்க கூடாது.
அது பரவாயில்ல தான், மக்கள் ஏழை மக்களுக்கு அது ஒரு பொங்கலுக்கு ஒரு செலவுக்காக உதவும் இல்லையா? அது பரவ கொடுக்கறது நல்லது தான். அது எல்லா பேத்துக்கும் போய் சேர்ந்தா இன்னும் நல்லாயிருக்கும். அப்படியெல்லாம் கிடையாது. அவரே வந்து அப்பாவுக்கு அடங்கின பிள்ளையா இல்லை, அவங்க கட்சியிலேயே அவங்க சரியாக இது பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து ஸ்டாலினை குறை சொல்கிறதுல பிரயோஜனம் இல்லை. இல்லை, அவங்க தான் அவங்க பார்த்தாலே சரியாக இருக்கும். இவர் இது வரைக்கும் என்ன சிஎம் ஆயிருக்காரா, கொடுத்துருக்காரா? வந்ததும் இல்லையே.
மூவாயிரரூவா பரிசு தொகை வந்து இது மக்கள் பணம், கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுக்கணும், மக்களுக்கு கொடுக்கணும், மக்களுக்கு சேர வேண்டிய பணம் தான். இன்றைக்கி ஆயிரரூவா கொடுக்குறாங்க வந்து மகளிர் உதவித்தொகை கொடுக்குறாங்க ஆயிரரூவா. அதே மாதிரி அந்த மூவாயிரரூவான்றது மக்கள் தொகை தான். ஒரு அரசாங்கம் வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கி வெளிநாட்டுங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மேலை நாடுகள் வந்து மக்களுக்கு கொடுக்குற திட்டங்கள்லாம் கிடையாது. இங்கே கல்வியிலையாக இருக்கட்டும், மருத்துவத்திலையாக இருக்கட்டும், அந்த மாதிரி மக்களுக்கு பல வகையில் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம நாட்டில் வந்து மிகப்பெரிய மக்கள் தொகை இருக்கிறனால இந்த அளவுக்கு பண்ணுறாங்கல்ல, கண்டிப்பாக நம்ம வரவேற்கணும். மக்கள் பணம் இது மக்களுக்கு கொடுக்கலாம், எந்த வகையில் வேணால் கொடுக்கலாம். அவங்க மாதம் மாதம் கொடுக்கட்டும் மூணாயிரம் ரூபா, அது வரவேற்க தான் செய்யணும். இதில் விமர்சிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
இப்போ ஆக்சுவலாக வந்து அவர் இருக்கும்போது என்ன சொன்னார்? அவர் ஸ்டாலின் அப்போ அஞ்சாயிரம் ரூபாய் கேட்டார். அவர் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார். அப்புறம் அப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அவங்க கொடுத்தாங்க ஏடிஎம் காட்சியில். இப்போ மூணாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அவ்வளோதான் கொடுக்க முடியும். அஞ்சாயிரரூபா கொடுக்கணுன்னா கொடுக்கலாம், அது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரு ஒரு இது ஒரு ஒரு பட்ஜெட்டுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படுதுல, ஆனால் மூணாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதே பெருமிதமாக மக்கள் வாங்கிக்கிறாங்க தான். மற்றபடி வேறு சலுகை ஏன்னா தமிழ்நாடு அரசு கொடுத்தா இன்னும் நல்லா தான் இருக்கும். மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு ஆட்சியாக இருக்கணும்.
இல்லை, அவங்க அப்படிலாம் இல்லை சார். அன்புமணியை பொறுத்தளவில் என்றைக்குமே வந்து திமுக விமர்சிக்கக்கூடிய ஆள் தான். ஆமாம், அவர் வந்து அப்போ இருந்தே அவர் திமுகவை வந்து கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஆளுனால ஆள் அந்த எண்ணத்தில் தான் பேசுகிறார் ஒழிய மற்றபடி அவர் இந்த எண்ணம் தான்.
இப்போ இத்தனை ஸ்டேட்டில் பாஜக ஆள்றாங்கன்னா அவங்க சுயமாக எந்த ஸ்டேட்லையும் இல்லைல்ல. உதாரணமாக ஒன்று சொல்கிறேன்னே, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் திமுக கூட்டணியிலேருந்து வெளில போனாங்க அன்புமதி. இந்த பாமக கூட்டணி, பாமகன்னு ஒட்டு மொத்தமாக சொல்ல முடியாது. இப்போ இன்னைக்கு பாமக யாருக்கிட்ட இருக்குதுன்னே தெரியல. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பொதுவாக சொல்கிறேன் நான், அன்புமணின்னு சொல்ல ராமதாஸ்ன்னு சொல்ல, பொதுவாக பாமகன்னு சொல்கிறேனே. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வெளில போனாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வெளில போயிட்டு இன்ன வரைக்கும் அவங்க எத்தனை எம்பி ஜெயிச்சிருக்கிறாங்க? ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஏழு சீட்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் திமுகலேருந்து, ஏழுமே ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது நாலில் நாலில் ஒன்பதுலையும் அதே மாதிரி தான். ஆமாம், ஏழு கொடுத்தா ஏழு ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க இல்லை இல்லை திமுக கூட்டணியில் தான் தம்பி, யாராக இருந்தாலுமே யாராக இருந்தாலுமே திமுக தான் தம்பி. இதே நான் திருமாவளவன் கூட அதே சிதம்பரம் தொகுதியில் வந்து எத்தனையோ முறை நின்று தோத்துருக்காரு. ஆனால் திமுக கூட்டணியில் நின்று ஜெயிச்சு தான் அவர் அந்த இடத்துல எம்பி ஆனார். திமுகவை தவிர்த்து வாய்ப்பில்லை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே. இப்போ இப்போ நம்ம நின்று பேசுகிற இந்த ரோடு, இந்த இந்த ரோடு கூட போட்டது திமுகவாக தான் இருக்கும். எந்த ஒரு பிளானாக இருக்கட்டுமே. இப்போ நான் எங்கள் எங்கள் ஊர் இருக்குது, எங்கள் ஊருக்கு மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம்னு ஒரு அடையாளம் கொடுத்தது கலைஞர் தான். அவ்வளோ பெரிய கலெக்டர் ஆஃபீஸ் எடுத்து வந்து விட்டார் அந்த இடத்துல. ஒரு பெரிய அடையாளம் தம்பி. அதெல்லாம் திமுக தவிர்த்து வேற மாஸ்டர் பிளான் மாதிரி செய்வாங்க அவங்கெல்லாம். இப்போ தொலைநோக்கு பார்வையோடு செய்வாங்க. பஸ் பாஸ் இருக்கட்டும், இன்னைக்கு பஸ் பாஸ்ல எத்தனை பேர் வராங்க தெரியுமா? அவர் அவர் தான் இந்த திட்டத்தை எடுத்துகிட்டு வந்தாருன்னு தெரியாமையே நிறைய பேர் செய்வாங்க. அப்புறமா ரேஷன் கார்டு யார் எடுத்துகிட்டு வந்ததுன்னு தெரியாமே அதில் பொருள் வாங்குவாங்க. குடிநீர் வடிகால் வாரியத்தை யார் உருவாக்கணும்னு தெரியாமே அதில் நிறைய பேர் இருப்பாங்க. சிறுபான்மை நல வாரியத்தை யார் உருவாக்கணும்னு தெரியாமே இருப்பாங்க. இது அத்தனையுமே திமுக செஞ்சது தான்.
திமுக செஞ்சது தான்.
சார். நான்கு ஆண்டுகள் தான், ரெண்டு வருஷம் கொரோனா பீரியடு சார். கேட்டுக்கிட்டீங்களா? கொரோனாக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா கொடுத்தாரு. நிதி நிலைமை எல்லாத்துக்கும் தெரியும். தமிழகம் என்ன இதில் பாஜக நம்மளை வந்து வஞ்சிக்கிட்டே இருக்கு. புயல் வந்ததுக்கு நம்மளுக்கு நிவாரண நிதி கொடுக்கல. கேட்ட தொகை எவ்வளவு, ஒரு சின்ன கடுகு மாதிரி கிள்ளி போட்டுட்டாங்க. நம்மளுக்கு பணம் கொடுக்கல. கல்வி நிதியை நம்மளுக்கு கொடுக்கல. எப்படி ஆட்சி நடத்த முடியும்? எப்படி ஆட்சி நடத்த முடியும்? அதனால இந்த இந்த தடவை கண்டிப்பாக மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ம முதலமைச்சர் கொடுப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் இந்த தொகையை அவர் கண்டிப்பாக கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பாரு. ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பார் சார்.
அது கொடுக்க தான் கூடாது மூணாயிரம். அது சரி, எலெக்ஷன் வரதுனால அவங்க அதை பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும்.
இல்லை, மக்களுக்கு வந்து என்ன கொடுக்கணும்னு சொல்லி முதலமைச்சருக்கு தெரியுங்க. அதனால் எந்த நேரத்தில் கொடுக்கணுமோ சரியான நேரத்தில் கொடுப்பாரு.
அப்ப தேர்தல் வருது அப்படின்றதுனால கொடுக்குறாரு.
இல்லை, தேர்தல் வருதுன்னு சொல்லலை. ஏன்னா நாங்கள் கொரோனா டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் சொன்னதே வந்து ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி ஆட்சிக்கு வந்தோன்னு கொடுத்தாரு. அதுக்காக வந்து தேர்தல் வந்து ஜெயிச்சு வந்தோன்னு கொடு அப்படியெல்லாம் கணக்கு இல்லை. சொன்னதை செய்யணும்னு நினைக்கிறாங்க, அதனால் கொடுக்குறாங்க.
ஆமாம், அது மக்கள் எதிர்பார்த்ததான். போன வாட்டி கொடுக்காததுனால இந்த வாட்டி மக்களுக்கு கொஞ்சம் தரமாக செய்யணும். மக்கள் வந்து கஷ்டத்தில் இருக்காங்கன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கட்டும்ங்கிறக்காக அவர் செய்கிறார். அதை வந்து நம்ம கொடுத்தாலும் தப்பாக தான் பேசுவோம், கொடுக்காட்டியும் தப்பாக தான் பேசுவோம். அது நம்மளை மக்களுடைய மனநலம் அதுதானே.